திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் கட்டுப்பாட்டில் உள்ள பறவை நாச்சியார் கோவிலில் கோவில் பூட்டை உடைத்து ஐயப்பன் சிலை மர்ம நபர்களால் கொள்ளையடிக்கப்பட்டதால் அதிகாலையில் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூரில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் பராமரிப்பில் அமைந்திருப்பது திருமஞ்சன வீதியில் உள்ள பறவை நாச்சியார் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தினந்தோறும் காலை 6 மணிக்கு திறக்கப்பட்டு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் நடைபெற்று பக்தர்கள் வழிபாடு செய்வர். பின்பு இரவு 7 மணிக்கு பூஜை முடிந்தவுடன் கோவிலை கோவில் அர்ச்சகர் கணேச குருக்கள் பூட்டிவிட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் குருக்கள் கோவிலை பூட்டிவிட்டு சென்றார். அதிகாலையில் கோவிலில் தூய்மை பணி செய்யும் கமலம் என்ற மூதாட்டி கோவிலை திறக்க சென்ற பொழுது கோவிலின் வாசற்கதவு பூட்டு உடைக்கப்பட்டு திறந்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்பு கோவில் குருக்களும் தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் மேலாளருக்கும் தகவல் அளித்தனர். அவர்கள் சம்பவ இடத்தில் சென்று பார்த்த பொழுது கோவில் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு திருவாரூர் நகர காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற திருவாரூர் காவல் துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பறவை நாச்சியார் கோவிலில் உள்ள சன்னதியில் ஐயப்பன் சன்னதியில் உள்ள 2 கதவுகளும் உடைக்கப்பட்டு சுமார் 1.5 அடி உயரமுள்ள வெண்கல ஐயப்பன் சிலை மட்டும் திருடு போய் உள்ளது. மேலும் வேறு எந்த பொருளும் திருடு போகவில்லை என கோவில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருடர்கள் உடைத்த பூட்டுகளையும் எடுத்து சென்றுள்ளனர். மேலும் இந்த ஐயப்பன் சன்னதியை மட்டும் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக நிர்வகித்து வருபவர் குருசாமி தம்புடு என்பவர் தெரிவிக்கையில், இந்த சிலை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டது எனவும் இந்த சிலையின் மதிப்பு அப்போதே 50,000 ரூபாய்க்கு மேல் எனவும் தெரிவித்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் கைரேகை மற்றும் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். நகர காவல் நிலையம் அமைந்துள்ள வீதியில் நடைபெற்ற இந்த சிலை கொள்ளை சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.